ஒரு பெண்ணுக்கு ஒரு கவிதை என்று எழுதப்பட்டிருந்தால் கூட உலகில் ஏராளமான கவிதைகள் எழுதப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் எல்லா பெண்களுக்கும் கவிதை எழுதப்படுவதில்லை என்பதே நிதர்சனம். ஏனெனில், வாழும் கவிதைகளுக்கு வார்த்தை கவிதைகள் தேவைப்படுவதில்லை என்பது மட்டுமல்ல, சில பெண்கள் கவிதைகளாக இல்லாமல் கிறுக்கல்களாக இருப்பதும் தான். இருந்தும் இந்த உலகில் சில கோடி கவிதைகள் உதித்துவிட்டன, பல கோடி பெண்களும் உதித்துவிட்டனர். ஆனால் சில கவிதைகள் மட்டுமே புரிந்து கொள்ளப்பட்டுள்ளன. வணக்கம் நண்பர்களே. இந்த கவிதையில் கடைசி வரியை மட்டும் பாருங்க. சில கவிதைகள் மட்டும் புரிந்து கொள்ளப்பட்டுள்ளன. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, பல கவிதைகள் இன்னும் புரியாமல் இருக்கா? இல்லை, அது இல்லை. நான் சொல்ல வந்தது என்னென்னா, இந்த உலகில் சில கோடி கவிதைகளும் பல கோடி பெண்களும் உதித்து விட்டனர். அவற்றில் சில கவிதைகள் மட்டுமே புரிந்து கொள்ளப்பட்டுள்ளன. பல பெண்களும் புரிந்து கொள்ளப்பட வேண்டியவர்கள். ஆனால் பல கோடி பெண்களில் இன்னும் யாருமே புரிந்து கொள்ளப்படவில்லை அப்படின்னு சொல்கிறேன். இப்போ புரியுதா? மறுபடியும் படிங்க. நன்றி, வணக்கம்.